நம்ம ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஊறுகாய் வகைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். 2 வகை ஊறுகாய் வகைகள். அதாவது ஒன்று பச்சை மிளகாய் சேர்த்த மாங்காய் தொக்கு, pachai milgai manga thooku. அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் இது வந்து காஷ்மீர் சில்லி வீட்டில் அரைச்ச பொடிங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பச்சை மிளகா ஒரு குட்டியாக கிடைச்சா நல்லாயிருக்கும். எனக்கு குட்டி கிடைக்கல. இதில் வந்து நல்லா ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வதக்கும் போது வெடிக்கும். அதுக்கு தான் ஒரு குட்டி குட்டி ஹோல்ஸ் இதில் ஊசி சேர்த்து தொடச்சிட்டு ஊசியில் போட்டிருக்கேன். இந்த பக்கம் மாங்காவை வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வழக்கம் போல் ஊறுகாய் பொடியை நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது மிளகா ஒரு கைப்பிடி, காஷ்மீர் சில்லி ஒரு கைப்பிடி, கடுகு ஒரு 5-6 ஸ்பூனு, வெந்தயம் 2 ஸ்பூனு, எல்லாத்தையுமே வறுத்து எடுத்து பொடி பண்ணது தான் இது. அதோட காஷ்மீர் சில்லி தனியாக எடுத்திருக்கேன். இது பச்சை மிளகா மாங்காய் தொக்கு. அடுத்தது பூண்டு நெல்லிக்காய் ஊறுகாய். அதுக்கு பூண்டு ஒரு 5-6 பல் தான் எடுத்திருக்கேன். ஒரு 7 பல் இருக்கும். அதோட ஒரு வத்த மிளகாய், nalikai வந்து நல்லா நறுக்கிட்டு கொட்டையோடு தாங்க போட்டிருக்கேன். அதில் உப்பு சேர்த்துருக்கேன், பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான எண்ணெய். எப்போவுமே ஊறுகாய்க்கு வந்து எண்ணெய் வந்து ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும், கடுகு போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடிச்சோன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். லேசாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? இந்த பக்கம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நம்ம முழுசாக போகும்போது வெடிக்கும், அதனால தான் கொஞ்சம் அதில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது நம்ம உப்பு கலந்து வச்ச துருவின மாங்காவை சேர்த்துக்கலாம்.
உப்பு அதுலேயே சேர்த்தாச்சு. பாருங்கள், பச்சை மிளகாய் நல்லா கலர் மாதிரி வதங்கியிருக்கு. நல்லா இது ஊற ஊற அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை இப்படியே கூட எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். குழம்பு இந்த தூள்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி ஒரு ஊறுகாவும் பண்ணிக்கலாம் நீங்கள். அது தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது இதுலேயே வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெயும் அவ்வளோ கொதிக்கலை. இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான காரப்பொடியை சேர்த்துடலாம். இது வந்து காஷ்மீர் சில்லி 2 ஸ்பூன் சேர்க்குறேன். அடுத்தது ஊறுகாய் பொடி. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாமே வறுத்துட்டு அரைச்ச பொடி தான். ஏன்னா இப்போ ஸ்டேஜில் போடும்போது தீரத்துக்கு சான்சஸ் இருக்காது. அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்கும்போது நம்ம போடுறது. அந்த மாங்காயில் இருக்கிற அந்த நீர்ச்சத்தெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். பச்சை வாடை போக நல்லா கொதிக்க விடுவோம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு வந்து ப்ரெட்டில், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த சைட் டிஷ் நல்லா இருக்கும். இந்த ஊறுகாய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வதங்கட்டும். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பித்தாச்சு. அடுப்பை ஏற்றி தான் விட்டுருக்கேன். அந்த ஈரப்பசம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஊறுகாய் கூடிய சீக்கிரம் கெட்டு போயிடும். இதெல்லாம் ஒரு 6 மாதம் 1 வருஷம் கூட இருக்குங்க. நான் பண்ணுற ஊறுகாய் எல்லாமே 6 மாதம் வரைக்கும் இருக்கும். அதுக்குள்ளே காலி ஆகிடும். கெடவும் கெடாது. எந்த வித செயற்கை வினிகர் எதுவுமே நம்ம சேர்க்க அவசியம் இல்லை. எண்ணெயே போதும். எண்ணெய், உப்பு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பித்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகாய் மாங்காய் தொக்கை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். அடுத்து நெல்லிக்காய், பூண்டு நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு நான் வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில் தான் போட்டிருக்கேன். அந்த இது நல்லெண்ணெய் வேணும்னாலும் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதை ஏற்றி விட்டுக்கோங்க.
கொஞ்சம் காஞ்சோன்னே நம்ம கடுகை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் லேசாக காய ஆரம்பித்தாச்சு. இப்போ இதில் கடுகு 2 ஸ்பூன் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு வேண்டாம். ஒரு புறம் அந்த பக்கம் கடுகு வெடிச்சிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் உரித்து வச்சா பூண்டு சேர்த்துக்கலாம். அது அந்த பக்கம் வதங்கட்டும், இது இந்த பக்கம் வெடிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு வெடிக்க ஆரம்பித்தாச்சு. பூண்டும் லேசாக செவந்து வரட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பித்தாச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க. 2 வத்த மிளகாய் போட்டுக்கோங்க. அடுத்தது நெல்லிக்காய்களை சேர்த்துக்கலாம். இறக்கி விட்டுருக்கேன். இப்போது அடுப்பை நல்லா சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு காஷ்மீர் சில்லி எண்ணெயில் போடாதீங்க, நெல்லிக்காய் மேலே போடுங்க. 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஊறுகாய் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 5 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பொடியும் கருகாது, அந்த கலருக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாம் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போது அடுப்பை ஏற்றி விட்டுக்கலாம். ஏற்றி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். இருக்கட்டும், பார்க்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், எண்ணெய் எல்லாம் கொதித்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பூண்டு நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. அவ்வளோதான், சூப்பரான pachai milgai manga thooku நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். அதோட பூண்டு நெல்லிக்காய் ஊறுகாய் தயாராகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.